Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வடையும் கெட்டி சட்னியும். நல்ல கடை வடை மாதிரி முறுமுறுன்னு இருக்கும். வாங்க செய்யலாம். ரெண்டு மணி நேரம் உளுந்தை வந்து ரெண்டு டம்ளர் ஊற வச்சுருக்கேன். நல்லா உளுந்து வந்து தண்ணியில் நல்லா ஊறுறப்ப நடுவில் நம்ம என்ன பண்ணுறோம், வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது, இஞ்சி வந்து ஒரு துண்டு, சின்ன துண்டாக எடுத்துக்கோங்க. இவ்வளோ பெருசு வேண்டாம், கொஞ்சம் சின்னதாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச உளுந்து நல்லா ஊறினதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுறோம், தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரில் போட்டு அதை அரைக்க போகிறோம். தண்ணி இல்லாமல், கொஞ்சம் கூட தண்ணி வேண்டாம், தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. நம்ம தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம். அதோடு சேர்த்து இஞ்சி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு அதை வந்து நல்லா அதோடு சேர்த்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை வந்து அரைச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா இஞ்சியை போட்டு அதையும் சேர்த்து இதோட நல்லா அரைச்சிக்கிறோம். இஞ்சி வந்து ரொம்ப அரையணும்னு இல்லை, லைட்டாக வந்து கொஞ்சம் வந்து நர நரன்னு இருந்துச்சுன்னா நம்ம அது வடை சுடுறப்ப நல்லா வந்து வெந்து மொறு மொறுன்னு நமக்கு ஒரு அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் ரெண்டாவது டைம் அரைக்கிறப்ப நான் வந்து இஞ்சியை போட்டு அரைச்சிக்கிறேன். அவ்வளோதான், அரைச்சாச்சு. மாவு வந்து தண்ணி இல்லாமல் தான் அரைச்சிருக்கேன். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். அவ்வளோதான், மாவு வந்து நல்லா அரைச்சி நல்லா ரெடி ஆகிடுச்சு. உப்பு இஞ்சி எல்லாம் போட்டு அரைச்ச மாவு அது. அதை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு அது கூட வெங்காயம், கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை, கருவேப்பிலையை சின்ன சின்னதாகவே கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி, இது எல்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த மாவோட சேர்த்து நல்லா இதெல்லாம் பிசைஞ்சிடணும். நல்ல ஒரு எல்லா பக்கமுமே அந்த வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லா பக்கமும் அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்குவோம். இதுக்கப்புறம் இதில் சீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து அரிசி மாவு கலந்துக்கலாம். அரிசி மாவு கலந்தால் தான் நமக்கு அந்த மொறுமொறுப்பு வரும். சில பேர் வந்து உளுந்து அரைக்கிறப்பே கொஞ்சம் அரிசி போட்டு அரைச்சிருவாங்க. நான் அரிசி போட்டு அரைக்கல, அரிசி மாவு தனியாக கலந்துக்கிறேன். கொஞ்சம் பேக்கிங் சோடாவும் பெருங்காயமும் கலந்துருக்கேன். இதை வந்து ரெண்டு விதமாக நம்ம வடை சுடலாம். இப்போ எல்லாம் பிசைஞ்சு மாவு ரெடியானோடனே கையில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு அதில் வந்து நம்ம வடை மாவை வந்து தட்டினோம்னா நடுவில் ஓட்டை போட்டு நம்ம வச்சோம்னா இது ஒரு டைப் ஆஃப் வடை சுடுறதுக்கு. இன்னொரு டைப் நம்ம கையில் வச்சுட்டு நம்ம எண்ணெய் பட்டுறோம் அப்படின்னு பயந்தோம்னா ஒரு பிளேட்டில் என்ன பண்ணணும், நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு அதில் என்ன பண்ணுறோன்னா வடை மாவை தட்ட போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக வரும். பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் டைம் ஈஸியாக வரும். ரெண்டாவது டைம் என்ன பண்ணணும்னா நம்ம கொஞ்சம் அந்த வடையை தள்ளுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் டைம் நழுவிட்டு வந்துடும்.
நல்லா வந்து பபுள்ஸ் வருது பாருங்கள். நல்ல பபுள்ஸ் வந்து எப்போ வந்து நிற்குதோ அப்போ தான் அந்த வடை உள்ளரெல்லாம் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பார்க்க அழகாக இருக்குது இந்த பபுள்ஸு. அவ்வளோதான். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், நம்ம அடுத்த பக்கம் திருப்பி விடலாம். ஓரளவு வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுட்டு திருப்பி என்னென்னா உங்களுக்கு அந்த பபுள்ஸ் நிறையா வரும். வே வெந்து முடிச்சிருச்சுன்றது அந்த பபுள்ஸ் நின்று நின்னா தான் நமக்கு தெரியும். ஓரளவு குறைஞ்சிரும் வெந்து முடித்ததுக்கப்புறம். இங்கே பாருங்கள், ரெண்டாவது டைம் நான் போடுறப்ப என்னென்னா எனக்கு அதோட ஒட்டுது. கொஞ்சம் கை வச்சு தள்ளினோம்னால ஈஸியாகவே வந்துடும். உங்களுக்கு எந்த மெத்தட் வசதியாக இருக்கோ அது மாதிரி நீங்கள் வடை சுற்றுக்கலாம். கையில் படாமல் சுடணும் அப்படின்னா அந்த பிளேட்டில் எண்ணெய் தடவி நம்ம வடை சுட்டோம்னா ஈஸியாக வந்துடும் நமக்கு. நல்லா இப்போ வெந்துட்டுருக்குது. ஓரளவு பபுள்ஸ் குறைச்சோன்னே ரெண்டு பக்கமும் மாறி மாறி நம்ம திருப்பி போடலாம். அவ்வளோதான். நல்ல மொறுமொறுப்பாக ரொம்ப ரொம்ப சூப்பராக நமக்கு வடை வந்திருக்கு. எண்ணெய் இல்லாமல் எண்ணெயை கொஞ்சம் நல்லா வடிகட்டிட்டு எடுக்கிறப்பே வந்து கொஞ்சம் எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு எடுத்துட்டோம்னா, அதே மாதிரி இந்த மாதிரி சல்லடை பிளேட்டில் போட்டுட்டோம்னா எண்ணெய் தானாகவே வடிகட்டிடும். இல்லை நம்ம பழையபடி நியூஸ் பேப்பர் வச்சு எண்ணெயை வச்சு நல்லா அமுக்கி எடுத்துட்டோம்னா வடை சூப்பராக இருக்கும். ஒன்று ஒன்றா நல்லா வேகுது பாருங்கள். நல்லா பபுள்ஸ் குறைஞ்சிருச்சு பாருங்கள். உங்களுக்கு வடை வெந்ததுக்கப்புறம் அந்த பபுள்ஸ் நல்லா குறைஞ்சி தெரியும். அவ்வளோதான், நம்ம வடை எல்லாமே சூப்பராகவே வந்திருக்கு. இனி நம்ம சாப்பிட வேண்டியதான். வடை சும்மா சாப்பிட்டா நல்லாயிருக்குமா? அதனால அதுக்குரிய சட்னி ஒன்று அரைச்சிக்கலாம். சட்னி வந்து தேங்காய் சட்னியில் பச்சை மிளகா போட்டு அரைப்பாங்க, ஒன்று வரமிளகா போட்டு அரைப்பாங்க. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு வரமிளகா போட்ட சட்னியை எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் தேங்காய் வந்து துருவி போட்டுட்டு அதில் உப்பு, பொட்டுக்கடலை, வரமிளகா போடுங்க. வரமிளகா போட்டுட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். கெட்டி சட்னி தான் அரைக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றுனா போதும், அதாவது அரையிற அளவுக்கு. ஃபஸ்ட்டு ஒரு தடவை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா பொட்டுக்கடலை தேங்காய் எல்லாமே நல்லா அரையணும். வடையும் ரெடி. இப்போ சட்னியை வந்து தாளிக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வடைக்கு வந்து சட்னி வந்து தாளித்து சாப்பிட மாட்டோம். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் வந்து சட்னியை தாளிச்சுக்கோங்க.
வடையும் எண்ணெயாக இருக்கும். சட்னி தாளிச்சோம்னா அது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இந்த தாளிக்காத கெட்டி சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லா வடையுமே வெங்காயம், கொத்தமல்லி எல்லாமே எல்லா இடத்துலையும் ஈக்குவலாக பரவி ரொம்ப நல்லா வந்திருக்கு. சும்மா ஒரு நாலு கருவேப்பிலை வச்சு கார்னிஷ் பண்ணி அவ்வளோதான். நம்ம வடையை எடுத்து தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இருக்க உப்பு, அதில் இருக்க உப்பு எல்லாமே வந்து கரெக்டாக போடுங்க. இல்லை எனக்கு சட்னி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து சாஸ் கூட தொட்டு சாப்பிட்லாம். சாஸ், மயனைஸ் எது வேணாலும் நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். வடைக்கு எல்லாமே காம்பினேஷன் ஆகும். ஆனால் சட்னி மாதிரி இருக்காது. நம்ம ஊர் காம்பினேஷன் சட்னி. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.